திருச்சி மாவட்டம் திருவரங்கம் ராஜகோபால நகர் இரண்டாவது தெருவை சேர்ந்தவர்தான் கோபி என்கிற கோவிந்தராஜன், வயது அறுபது. இவர் திருவரங்கம் கோயிலில் சுவாமிக்கு வரக்கூடிய துணிகளை ஏலம் எடுத்து விற்பனை செய்யும் தொழில் செய்து வருகிறார். இவரது மகள்தான் ஜெயஸ்ரீ, வயது பதினெட்டு. திருச்சியில் உள்ள கல்லூரியில் பிஏ ஆங்கிலம் பட்டப்படிப்பு முதலாம் ஆண்டு படித்து வந்தார். இதற்கிடையில் இவர் திருவரங்கத்தை சேர்ந்த கிஷோர் என்ற வாலிபரை காதலித்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் கீழச்சித்திர வீதியில் உள்ள காதலின் நண்பர் வீட்டு மாடியில் இருந்து குதித்து ஜெயஸ்ரீ தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இது குறித்து அவரது தந்தை கோவிந்தராஜன் கொடுத்த புகாரின் அடிப்படையில் திருவரங்கம் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சப் இன்ஸ்பெக்டரான வெண்ணிலா மற்றும் போலீசார் காதலன் மற்றும் காதலனின் நண்பர்கள் உட்பட ஐந்து பேரை பிடித்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதில் இரண்டு பேர் சரித்திர பதிவேடு குற்றவாளி எனவும் தெரிய வந்துள்ளது. அதனால் இது திட்டமிட்ட கொலையா அல்லது வேறு ஏதேனும் காரணம் இருக்கிறதா என்பது குறித்தும் போலீசாருக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. அதன் அடிப்படையில் பல்வேறு கோணங்களில் போலீசார் தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேலும் காதலனின் வீட்டிலும் போலீசார் அதிரடியாக சோதனையும் நடத்தியுள்ளனர். காதலனின் நண்பர் வீட்டு மாடியிலிருந்து கல்லூரி மாணவி குதித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவமானது திருவரங்கத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.